அடுத்தபடியாக கணேஷ், தீபக் பாண்டியனிலிருந்து கணேஷ் வந்து ரைடு போயிருக்காப்ல. ஏப்பா, கணேஷ்க்கெல்லாம் கை தட்ட முடியல? தட்டுங்க. 1 பாயிண்ட். தீபக் பாண்டியனுக்கு ஒரு புள்ளிகள். ஆமா, அடுத்தபடியாக விக்னேஷ். தனது அணிக்காக விக்னேஷ் களமிறங்கியிருக்கிறார். தனது கிக்கு எங்களுக்கு வந்து விசிறி விட்டது மாதிரி இருந்துச்சு, அந்த மாதிரி காத்து வருது. Okay, raider out. Deepak பாண்டியனுக்கு, தீபக் பாண்டியனுக்கு ஒரு புள்ளி. ராகுல் தனது அணிக்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். கோப்பையை எப்பயும் தட்டி செல்வாரா என்று அந்த அளவுக்கு விளையாண்டு இருக்காங்க. பரவாயில்ல, ராகுலுக்கு இவ்வளவு ஆடியன்ஸ் இருக்குது, மகிழ்ச்சி அளிக்கிறது. பார்த்து, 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 பார்த்து. ரைடர் அவுட். ராவணனுக்கு ஒரு புள்ளி. என்னாச்சுப்பா? கேப்டன் தான் பேசணும்னு சொல்லியாச்சு முதல்ல. தம்பி, அம்பையர்கிட்ட ரெண்டு டெக்னிக்கல் பாயிண்ட் இருக்கு, மறந்துடாதீங்க. திசில், ராவணனுக்காக திசில் ஆட்டத்தை துவக்கியுள்ளார். டேய். புள்ளிகள் எதுவும் இல்லை. அடுத்தபடியாக கணேஷ் போகிறார். அருமையா விளையாடுறாப்ல, அருமையா விளையாடுறாப்ல. ஆளுக்கு கிக்குக்கு வித்தியாசமே இருக்காது பாத்துங்க. அந்த அடி அடிக்கிறாப்ல. இது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லாஸ்ட் ரைடுப்பா. Okay, okay.